கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா உங்கள் முயற்சி வீணாகாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிடிக்கிற ஒரு காரியம் நீங்கள் முயற்சி பண்ணணும். நல்ல கவனிங்க, நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா போதும், ஆண்டவர் உங்களை எட்டு அடி கொண்டுட்டு போவார். ஆனால் நீங்கள் ஒரு பிரயாசமும் ஒரு முயற்சியும் பண்ணாமல் ஆண்டவரால் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் லைஃப்பில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை உங்களை கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க, நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போயிட்டேன். இல்லை பிரியமானவர்களே, முயற்சி பண்ணவங்க யாரும் தோற்று போவது இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? அதனுடைய தலைப்பை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, வீணான மனுஷனே. எப்படி அதனுடைய தலைப்பு, அதனுடைய ஆரம்பமே வீணான மனுஷனே, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று அறிய வேண்டுமோ. அப்படின்னா இந்த வசனம் என்னதை சுட்டி காட்டுதுன்னா, கிரியை இல்லாத ஒரு மனுஷன், ஒரு மனுஷி வீணான மனுஷன், வீணான மனுஷி. எந்த காரியத்தையுமே முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்கிறது நல்லது நடக்கணும். எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? இயல்பாக சொல்லி பாருங்களேன், நம்ம படிக்காமல் எக்ஸாம் எழுதுனா ஜெயிச்சிடலாமா? நல்ல மார்க் கிடைக்குமா? இல்லை, அதற்கு முயற்சி பண்ணணும். அதனால தான் வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றில், குதிரைகள் எத்தனை நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும்? அதுதான் முயற்சி. முயற்சி இல்லாமல் வெற்றி கிடைக்காது. நல்லா கவனிங்க, உங்கள் முயற்சி நிச்சயமாக நன்மையை கொண்டு வரும். இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஆபிரகாமுடைய விசுவாசம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மகா மேன்மையானது.
ஆண்டவர் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து சொல்லும் பொழுது, ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவனானான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நீங்கள் அதே அதிகாரத்தை யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, கிரியையினாலே விசுவாசித்தான், விசுவாசித்து முயற்சி பண்ணினான், அந்த விசுவாசம் அவனுக்கு ஜெயமாய் மாறியது என்கிறத காண்கிறோமே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மூணு காரியம்: கிரியை, விசுவாசம், முயற்சி. அந்த முயற்சி தான் யாக்கோபு ரெண்டு இருபத்தி ரெண்டு நீங்கள் கட்டாயம் வாசித்து பாருங்கள். அதில் விசுவாசத்தினால் கிரியையினால் முயற்சி பண்ணினான். நம்ம லைஃப்பில் முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் ஒரு தொழிலை செய்கிறாரு, தோற்று போகிறாரு. அடுத்தது இன்னொரு தொழிலை செய்ய முயற்சி பண்ணுறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க, இதுலேயும் நீ தோற்று போவ. அவர் சொல்கிறார், நான் ஆண்டவரை நம்பி முயற்சி பண்ணுறேன். ஆண்டவர் அவருக்கு ஜெயத்தை கொடுத்தாரு, அந்த தொழிலை ஆசீர்வதித்தார். அப்போ முயற்சி பண்ணாமல் என்றைக்குமே ஜெயம் இல்லை. என்னைக்கு முயற்சி பண்ணுங்க, கர்த்தர் வெற்றியை ஜெயத்தை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் முயற்சி அப்படியே நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். உங்கள் முயற்சி வீணாகாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களை தொடரும்.